நம்மளை படைச்ச பிரம்மனுக்கே செஞ்சு கொடுத்துருக்காங்க பாரு.
ஆமா
நம்மளை உருவாக்குனதே அவர் தான் ஒரு உயிரா.
ஆமா,
அவங்களுக்கே வந்து ஒரு இதாக செஞ்சு கொடுத்துருக்காங்கன்னா ஒரு இதுன்னா அவங்களுக்கு இந்த வந்து அவங்களுக்கு மட்டும் இல்லை, அவங்க குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்குமே சேர்றது.
பெரிய புண்ணியம் இது. இந்த புண்ணியம் வந்து அவங்களுக்கு கிடைச்சிருக்குது, அத்தனை பேருக்கும் கிடைச்சிருக்குது. பிரம்மா வந்து
அதில் சேர்ந்து கலந்துக்கிட்டு நமக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு.
நமக்கு அது கிடைச்சிருக்கு. ஏன்னா இதை செஞ்சு கொடுத்த மாதிரி முன்னுக்கு நின்று எடுத்து செஞ்சு கொடுத்த மாதிரி மூலதனம் அவங்க கொடுத்தாலும் அதை முன்னுக்கு நின்று செஞ்சு கொடுத்தவங்களுக்கும் அவங்களுக்கு போக மிச்ச புண்ணியங்கள் கொஞ்சம் கொஞ்சம் இருந்தால் அது நமக்கும் சேரட்டும்.
ஆமா
நம்மளை படைச்ச பிரம்மாவை பார்த்தீங்கன்னா இது வெயிலே தான் இருந்துச்சு. நான் எப்போ சின்ன பிள்ளையில வந்து இந்த பள்ளிக்கூடத்தில் படிக்க ஆரம்பிச்சேன்னா அப்போயிலேருந்தே இந்த கோயிலுக்கு வருவேன். அந்த நேரத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா இன்னைய காலங்கால் வரைக்கும், இன்னைக்கு இல்லை நேற்று வரைக்குமே பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ராணி அக்கா தான் செஞ்சு கொடுத்தாங்க. ரெண்டாவது வேலை தொடங்கி வச்சது வந்து கோயம்புத்தூர் தம்பி. இப்போ கடைசி வேலையும் வந்து கோயம்புத்தூர் அக்கா தான் செஞ்சிருக்காங்க.
ஆமா.
இன்னும் நம்ம சிவன் கோயிலில் நிறைய வேலைகள் செய்ய வேண்டியது இருக்குது. நாலா பிளாக்கு கல் வச்சு கட்டி கடப்பா கல் போட்டு இந்த பூஜைக்கு கொண்டு வர ஜாமான் பூரா அது மேலே வச்சு எடுக்கிற மாதிரி.
ம் ம். சரி சரி.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி எங்கள் ஊர் சிவன் கோயிலுக்கு வந்திருக்கிறோம். எங்கள் ஊர் சிவன் கோயிலில் வந்து பிரம்மாவுக்கு வந்து செட்டு போட்டு கொடுக்க போகிறோம். இதை கொடுக்க போகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரை சேர்ந்த நம்மளோட சப்ஸ்கிரைபர் அக்கா தான் வந்து இன்றைக்கி வந்து பிரம்மாவுக்கு வந்து செட்டு போட்டு கொடுக்க போகிறாங்க. கோயம்புத்தூரை சேர்ந்த நம்மளோட சப்ஸ்கிரைபர் அக்காவுக்கும் அக்கா குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயில கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்குன்னு நாங்கள் எல்லாருமே சிவன்கிட்ட வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டுகிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கும் நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள். கோயம்புத்தூர் சேர்ந்த நம்மளோட சப்ஸ்கிரைபர் அக்கா வந்து செட்டு மட்டும் போட்டு கொடுக்கல பிரம்மாவுக்கு. அந்த பிரம்மாவுக்கு பூஜை பண்ணுறதுக்கான ஜாமான் வைக்கிறதுக்கு வந்து மேஜை மாதிரி போட்டு கொடுக்கறதுக்கு கடப்பா கல் வாங்கிட்டு வந்து எங்களை போட்டு கொடுக்க சொல்லியிருக்காங்க. அதுவும் போட போகிறோம். நாங்கள் எப்படி போகிறோன்னு பார்க்கலாம்.
வாங்க இப்போ வேலையை ஆரம்பிச்சிடலாம்.
வாங்க போய் வேலையை ஆரம்பிச்சிருவோம்.
பிரம்மாவுக்கு செட்டு போடுறதுக்கு வந்து பைப்பெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். எல்லாம் பெயிண்ட் அடிச்சுட்டு காமிக்கிறோம்.
பிரம்மாவுக்கு செட்டு போடுறதுக்கு இப்போ வந்து மண் அள்ளிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன் எம்சாண்டு.
பிரம்மாவுக்கு தான் செட்டு போட போகிறோம் இந்த இடத்துல.
ஏன் கணேசு, இதுக்கு செட்டு போட்டப்பையும் மழை வந்துட்டு லாஸ்ட் டைமில். இப்போ இதுவும் பார்த்தீங்களா வேகமாக
இன்னைக்கு கண்டிப்பாக வரும் செட்டு போட்டதுக்கு அப்புறம்
ராசி தான்.
கிட்ட. தள்ளிக்க. சீட் அப்படியே பிடிச்சிக்க. ஓகே.
Smile please.
இறங்கு இறங்கு.
ஓகே.
தம்பி, பிரம்மாவுக்கு செட்டு போட்டு முடிச்சிட்டோம்.
ஆ.
அந்த பூஜை பொருளெல்லாம் வைக்கிறதுக்கு இப்போ வந்து மேஜை மாதிரி ரெடி பண்ண போகிறோம்.
சரி. ஆ.
இப்போ கடப்பா கல் வச்சு, ஆலா பிளாக்கு கல் வச்சு கட்டி கடப்பா கல் போட்டு இந்த பூஜைக்கு கொண்டு வர ஜாமான் பூரா அது மேலே வச்சு எடுக்கிற மாதிரி.
பூஜை பொருள் வைக்கிற மேஜை. ம் ம். சரி சரி. நம்ம நந்திக்கு இது போட்டோமே துர்க்கைக்கு அந்த மாதிரி.
துர்க்கைக்கு போட்டிருக்கோம்ல, அதே மாடலில் தான் தம்பி போட போகிறோம். இப்போ அடுத்து
சரி.
கல் வச்சு கட்டுறதுக்கு கலவை போட்டுக்கிட்டு இருக்கோம். சிமெண்ட் கலவை.
கலவை கலந்துக்கிட்டு இருக்காங்க, நான் தண்ணி பிடிச்சிட்டு இருக்கிறேன். எனக்கு தான் இதான் கொண்டு வரேன், கொண்டு வரேன்.
தண்ணி கொண்டா
செட் ஆகிட்டேண்ணா.
நல்லா செட் ஆகிட்டு. ஒரு வாரமாக தண்ணி ஊற்றிக்கிட்டு இருக்கோம், நல்லா செட் ஆகிடுச்சு. இப்போ இன்றைக்கும் தண்ணி ஊற்றுறோம்.
வந்து கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இது மேலே வந்து கடப்பாக்கல் வைக்க போகிறோம். அதனால இப்போ சைடு ஓரம்லாம் கட்டிட்டு இருக்கிறாங்க.
ஆனந்தி, எப்படி நம்ம கொத்தனார் வேலை ஜம்முன்னு இருக்கா?
நல்லா இருக்குங்கப்பா.
தம்பி நல்லா வச்சிடலாமா?
ம் ம் ம். ஐயோ ஐயோ.
ஒரு பக்கம் ஆலப்பழ கல் வச்சு கட்டியாச்சு, அடுத்த பக்கம் கட்டிக்கிட்டு இருக்கோம். இப்போ 2 நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பிரம்மாவுக்கு வந்து பூஜை ஜாமான் வைக்கிறதுக்கு வந்து கல் வச்சு கட்டிட்டு போனால் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ கல் தூக்கி மேலே போட்டுக்கலாம்.
என்னண்ணா தடுப்பு சோறா?
இது வந்து மாடாடி இடிச்சு விட்டுருக்கிறதுக்காக தம்பி, எதுவும் யாரும் பூஜை சாமியுமே கூட இருக்க தள்ளி விட்டுருவாங்கன்னு தான் இது ஒரு இதை கட்டி வச்சிருந்தேன் மரப்பா.
ஆ. சரி சரி சரி. சரி சரி.
அதை இப்போ அவுத்து எடுத்துருவோம். நீங்கள் தான் சொல்லணும். இது வந்து உள்ள இருக்கணும், இந்த துருக்கு துருக்கியாக இருக்குது.
ம். அப்படியே இருக்கிற பஸ்ஸில் வச்சிடலாம்.
இல்லை இருக்கிற பொசிஷனில் இது வெளிப்பக்கம் வரணும்.
ம்.
பூஜை ஜாமான் வைக்கிறதுக்கு இப்போ மேலே வந்து கல் போட்டுட்ருக்கோம்.
கை ரொம்ப இழுத்துறா கை.
பார்த்து ஓகே,
கல் தூக்கி போட்டாச்சுண்ணா.
போட்டாச்சு.
கல்லு தூக்கி போட்டு கழுவி விட்டாச்சு தம்பி சுத்தமாக.
சூப்பராக இருக்குண்ணா கல்.
எவ்வளோ கனமாக
ஐயா இங்கே
பத்த கலப்பு.
இருக்குது பாருங்க.
வந்து பாருங்க, பிரமாதமாக இருக்கான்னு.
இந்த அளவுக்கு ஒரு இஞ்சி இருக்குதுங்க கனம்.
ம். ஒரு இன்ச்சு 1.5 இன்ச்சுக்கு அது.
1.5 இஞ்சி கனம்.
1.5 இன்ச்சு கணங்கிற 80 கிலோ இருக்கும். நான் கேட்லேருந்து தூக்கிட்டே இருந்ததுக்குள்ளே எனக்கு நெட்டி வாங்கி போச்சு.
ம்.
இதை கொண்டு வந்து சேர்க்கறதுக்குள்ளே.
தாராளமாக பூஜை ஜாமான் வச்சு நல்லா சாமி கும்பிட்றதுக்கு நல்லா இடம் வசதி இருக்கும்.
ஐயா எல்லா தட்டும் வைக்கலாம்ல பூஜை ஜாமான் அத்தனை வகையும்.
நீங்கள் கூட பூஜை பண்ணிட்டு பொழுதாயிட்டுனா கண்ணியே படுத்துக்கலாம், அது மேலே பெஞ்சு மாதிரி. ஏ அம்மா சுட்டிட்டு படுத்தலாம் பி.
உட்கார உட்கார.
ஒரு ஆள் அவ்வளோ பெருசு இருக்குல்ல.
போதும் போதும்.
பிரம்மாவுக்கு வந்து சிறப்பாக செட்டு போட்டு பூஜை ஜாமம்லாம் வைக்கிறதுக்கெல்லாம் கல்லெல்லாம் போட்டு முடிச்சாச்சு. இது போட்டு கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரை சேர்ந்த நம்மளோட சப்ஸ்கிரைபர் அக்கா தான் வந்து இன்னைக்கு வந்து சிறப்பாக வந்து பிரம்மாவுக்கு வந்து செட்டு போட்டு கல் பூஜை ஜாமம் வைக்கிறதுக்கு கல்லெல்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க. கோயம்புத்தூரை சேர்ந்த நம்மளோட சப்ஸ்கிரைபர் அக்காவுக்கும் அக்கா குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கும் சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே பிரம்மா கிட்ட வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டுகிறோம், அடைச்ச பிரம்மனையும் வேண்டுகிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனலை சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள். நம்மளை படைச்ச பிரம்மாவை பார்த்தீங்கன்னா இது வெயிலே தான் இருந்துச்சு. நான் எப்போ சின்ன பிள்ளையில வந்து இந்த பள்ளிக்கூடத்தில் படிக்க ஆரம்பிச்சேன்னா அப்போலேருந்தே இந்த கோயிலுக்கு வருவேன். அந்த நேரத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா இன்னைய காலங்கால் வரைக்கும், இன்னைக்கு இல்லை நேற்று வரைக்குமே பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து வெயிலில் தான் இருந்துச்சு. இப்போ தான் வந்து நம்ம கோயம்புத்தூர் சேர்ந்த நம்மளோட சப்ஸ்கிரைபர் அக்கா வந்து பிரம்மாவுக்கு செட்டு போட்டு கொடுத்து செட்டு பிரமாதமாக செட்டு போட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ செட்டு மட்டும் இல்லாமல் பூஜை ஜாமான்லாம் வைக்கிறதுக்கான டேபிள் வந்து பாருங்கள், ஒரு மேஜை அடித்து கொடுக்குற மாதிரி கடப்பாக்கல் வாங்கி இது மாதிரி கட்டி கொடுத்துருக்குறாங்க. அவங்களுக்கும் அவங்க குடும்பத்தாருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். உங்களுக்கு பிரம்மாவுக்கு செட்டு போட்டு இந்த பூஜை ஜாமான்லாம் வச்சு செஞ்சு கொடுத்தது ரொம்ப சந்தோஷமா இருக்கா ஐயா?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கோயம்புத்தூர் சேர்ந்த தங்கச்சி குடும்பத்து சேமமாக இருக்கணும். இப்போ செட்டு போட்டு கொடுத்தா ரொம்ப நல்லது. பூஜை சாமான்லாம் வச்சுக்கிறோம். அதான் பிரம்மாவுக்கு இது பண்ணுறது ரொம்ப நன்றி. அவங்க எல்லாரும் சௌரியமாக இருக்கணும். நம்ம படைத்த பிரம்மாவுக்கு செஞ்சது பெரிய புண்ணியம். நல்லா சேமமாக இருக்கணும், சௌரியமாக இருக்கணும்.
பல படைச்ச பிரம்மனுக்கே செஞ்சுருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு எவ்வளோ பெரிய மனசியா, அந்த அந்த அளவுக்கு நல்ல மனசு நல்ல உள்ளங்கள் இருந்து இதை செய்யணுங்கிற எண்ணங்கள் இருந்த வச்சு தானே அதெல்லாம் செஞ்சு கொடுத்துருக்காங்க.
ஆமாம். ஆ ஆமாம். ஆ
பிரம்மா போய் அந்த அக்கா கிட்ட போய் மனசுல போய் சொல்லியிருக்கிறாரு, எங்களுக்கு நாங்க வெயிலே இருக்கிறோம், எங்களுக்கு செட்டு போட்டு கொடுங்க
அவங்க எல்லாரும் சேர்ந்து செஞ்சாங்களா? ஒருத்தர்
ஒரே குடும்பம்
அப்படின்னு.
ஒரே குடும்பம்.
தான்க்கா, ஒரே குடும்பம் தான் ஐயா.
சரி சரி. ஆ ஆ
அவங்க எல்லாம் நிறைய பேர் செய்யலை. அந்த கோயம்புத்தூர் அக்கா ஒரே ஃபேமிலி, ஒரே குடும்பம் தான். அந்த அக்கா தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
கோயம்புத்தூர் அக்கா ஒரே குடும்பம். எல்லாரும் சௌரியமாக பிரம்மாவுக்கு செட்டு போட்டு தர இது போட்டு அர்ச்சனை சாமான் வைக்கிறதுக்கு ரொம்ப பிரமாதமாக பண்ணி கொடுத்தோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும், சேமமாக இருக்கணும்.
ஏன் உங்களுக்கு தெரிஞ்சு எத்தனை வருஷமா இருக்குது இந்த கோயில்? எத்தனை வருஷமா அந்த கோயில் இருக்குது?
இந்த எனக்கு தெரிஞ்ச அறவே கிடையாது இப்போதைக்கு. அது வெயிலில் தான் இருந்தது.
ம், நல்லா குளு குளுன்னு இருக்காங்க.
இப்போ போட்டது ரொம்ப நல்லது. ஆமாம்.
ஆமா.
இப்போ பாரு தம்பி எவ்வளோ சந்தோஷமா இருக்காங்க, சிரிச்ச முகத்தோட இருக்காரு பாருங்க பிரம்மன்.
இப்ப பிரம்மாவோட சந்தோஷத்தை பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து இங்க இந்த இடத்துல நின்று சாமி கும்பிட்றப்ப பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு தனி சந்தோஷமா இருக்கும். இவ்வளவு நாளா வந்து வெயில்ல நின்று வந்து பிரம்மாவை சாமி கும்பிட்டுட்டு இருந்தோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ வந்து பிரம்மாவுக்கே செட்டு போட்டு அதை நின்று ஒரு 10 நிமிஷம் நின்று சாமி கும்பிடுற பாக்கியம் வந்து நம்ம எல்லாருக்கும் கிடைச்சிருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வர்றவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா வாய் வாழ்த்தாம இருந்தாலும் மனசு வாழ்த்தும், மனசுக்குள்ளேயே நினச்சிக்குவாங்க, பிரம்மாவுக்கு செட்டு போட்டு கொடுத்துருக்காங்க, பரவாயில்ல, அந்த புண்ணியம் நல்லா இருக்கணும். இந்த வெயிலும் மழைக்கெல்லாம் வந்து நம்ம இங்கே நின்று ஒரு 10 நிமிஷம் நின்று நம்ம பிரம்மாவை பார்த்து சாமி கும்பிட்றதுக்கு நம்மளுக்கு நல்ல ஒரு சந்தோஷமா இருக்கு அப்படின்னு வந்து நினச்சிக்கிட்டே சாமி கும்பிடுவாங்க. இது எல்லா புண்ணியமும் பார்த்தீங்கன்னா நம்ம செட்டு போட்டு கொடுத்த அந்த அக்காவுக்கு, கோயம்புத்தூரை சேர்ந்த அந்த அக்காவுக்கு தான் அந்த புண்ணியமெல்லாம் போய் சேரும்.
ஆனால் ஒன்று ஆனந்தி, இது பெரிய விஷயம் எப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்மளை படைச்ச பிரம்மனுக்கே செஞ்சு கொடுத்துருக்காங்க பாரு.
ம். ஆமாம் ஆமாம்
நம்மளை உருவாக்குனதே அவர் தான் ஒரு உயிரா.
ஆமாம்.
அவங்களுக்கே வந்து ஒரு இதாக செஞ்சு கொடுத்துருக்காங்கன்னா ஒரு இதுன்னா அவங்களுக்கு இந்த வந்து அவங்களுக்கு மட்டும் இல்லை, அவங்க குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்குமே சேருது.
பெரிய புண்ணியம் இது. இந்த புண்ணியம் வந்து அவங்களுக்கு கிடைச்சிருக்குது, அத்தனை பேருக்கும் கிடைச்சிருக்குது.
இது
அதில் சேர்ந்து கலந்துக்கிட்டு நமக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு.
பிரம்மா வந்து
நமக்கு அது கிடைச்சிருக்கு. ஏன்னா இதை செஞ்சு கொடுத்த மாதிரி முன்னுக்கு நின்று எடுத்து செஞ்சு கொடுத்த மாதிரி மூலதனம் அவங்க கொடுத்தாலும் அதை முன்னுக்கு நின்று செஞ்சு கொடுத்தவங்களுக்கும் அவங்களுக்கு போக மிச்ச புண்ணியங்கள் கொஞ்சம் கொஞ்சம் இருந்தால் அது நமக்கும் சேரட்டும் 3 பேருக்கும்.
ஆமா. வெயில்ல இருக்கிறதுனால ஒரு சில பேர் பாத்தீங்கன்னா அப்படியே சாமி கும்பிட்டுட்டு இப்படி போறப்ப வந்து பிரம்மாவை அப்படியே கையெடுத்து கும்பிட்டுட்டு போவாங்க.
ஆமாம். அதோட இல்லை ஆனந்தி, முதல்ல இந்த இடத்துக்கு வரவே மாட்டாங்க.
பூச்செடி இருந்துச்சுங்கண்ணா.
வெறும் பூச்செடிங்கன்னு ஒன்று இது இருந்துச்சுன்னா செம்பருத்தி பூச்செடி, வேப்பங்கன்னு ஒன்று இருந்துச்சு.
ஆமாம் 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 ஆமாம்.
இது மறைஞ்சே தான் இருந்துச்சு, அதிகமாக தெரியாது. அப்படியே போயிருந்தாலும் இது வெறும் கல் முள்ளு நெறிஞ்சி முள்ளுமா இருந்துச்சு, பாதை இல்லாமல் இருந்துச்சா. இதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம பாதை அமைச்சோம். பாதை அமைச்ச பிறகு தான் அவங்க பார்த்துட்டு செட்டை போட்டு கொடுத்து உலகுன்னு கொடுத்துருக்காங்க.
இப்போ இதுக்கு முன்னாடி தான் நம்ம சாமி கும்பிட வந்தோம்னா டக்குன்னு சாமியை பார்த்து கும்பிட்டுட்டு அப்படியே போயிடுறாங்க.
அப்படியே திரும்பி
இப்போ வர்றவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமும் வந்து ரோடு போட்டு இருக்கிறதுனால எல்லாருமே எல்லா சாமியும் வந்து சுற்றி சாமி கும்பிட்றப்ப பார்த்தீங்கன்னா அதை பார்க்குறப்பே நம்மளுக்கு ஒரு சந்தோஷமா இருக்கு. இது எல்லா சந்தோஷமும் பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் ரோடு போட்டு கொடுத்தாங்க, யாரெல்லாம் செட்டு போட்டு கொடுத்தாங்க, இது எல்லாருக்குமே வந்து அவங்க இந்த புண்ணியம்லாம் போய் சேரும்.
நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ராணி அக்கா தான் செஞ்சு கொடுத்தாங்க. ரெண்டாவது வேலை தொடங்கி வச்சது வந்து கோயம்புத்தூர் தம்பி. இப்போ கடைசி வேலையை வந்து கோயம்புத்தூர் அக்கா தான் செஞ்சுருக்காங்க.
ஆமா,
இன்னும் நம்ம சிவன் கோயிலில் நிறைய வேலைகள் செய்ய வேண்டியது இருக்குது. இன்னும் நம்ம வீடியோ பார்க்குற நீங்கள் ஏதாவது இந்த கோயிலுக்கு செய்யணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா செய்யுங்க. நாங்கள் அதுக்கு நீங்கள் என்ன செய்ய சொல்லி விருப்பப்பட்டு செய்ய சொல்கிறீங்களோ அதை கண்டிப்பாக ஒவ்வொரு வேலையும் நாங்கள் இருந்து செஞ்சு கொடுத்துருக்கோம்.
நம்ம சிவன் போய்
அதே மாதிரி பாக்கி வேலைகளும் கண்டிப்பாக செஞ்சு கொடுத்துறோம்.
இன்னும் ஒரு சில சாமிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா செட்டு போட்டு கொடுக்க வேண்டிய வேலையெல்லாம் இருக்குது. அவங்க மனசுல போய் சாமி சொல்லி அவங்களுக்கு செட்டு போட்டு கொடுக்க சொன்னா கண்டிப்பா நாங்க எல்லாரும் பண்ணி கொடுக்குறோம். கண்டிப்பா போய் நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கு வந்து சிவன் போய் கண்டிப்பா அழைப்பு கொடுப்பாரு.
கண்டிப்பாக பண்ணி கொடுத்துட்றோம்.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்தி சொன்னது மாதிரியே மறக்காமல் செஞ்சுருங்க.